2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலுக்கான மாவட்ட ரீதியான தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் மற்றொரு தேர்தல் முடிவு மற்றொரு மாவட்டத்துக்காக கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
குருநாகல் மாவட்டத்திற்கான மொத்தமான தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. வடமேல் மாகாணம் குருநாகல் மாவட்டத்திற்கான முடிவுகளாக இது இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க 5,44,763 வாக்குகள், Sajith Premadasa 3,68,290 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 1,46,520 வாக்குகள், NamalRajapaksa 38,730 வாக்குகள். செல்லுபடியான மொத்த வாக்குகள் 11,30,293, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 19,337, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 11,49,630, பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் 14,17,226. அது வடமேல் மாகாணம் குருநாகல் மாவட்டத்திற்கான மொத்த முடிவாக இருக்கிறது.
மீண்டும் அந்த தேர்தல் முடிவு. அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் 5,44,763, Sajith Premadasa 3,68,290, ரணில் விக்ரமசிங்க 1,46,520, NamalRajapaksa 38,730. இந்த மாவட்டத்தில் மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் 14,17,226, அளிக்கப்பட்ட வாக்குகள் 11,49,630, செல்லுபடியான வாக்குகள் 11,30,293, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 19,337. அது குருநாகல் மாவட்டத்திற்கான மொத்த தேர்தல் முடிவு.
மற்றும் ஒரு தேர்தல் முடிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. சஜாத், பதுளை மாவட்டத்திற்கான மொத்தமான தேர்தல் முடிவாக இது இருக்கிறது. பதுளை மாவட்டத்தின் முழுமையான தேர்தல் முடிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஊவா மாகாணம் பதுளை மாவட்டத்திற்கான முடிவில் Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகள் 2,19,647, அனுரகுமார திசாநாயக்க 1,97,283 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 1,15,138 வாக்குகள், NamalRajapaksa 13,869 வாக்குகள். செல்லுபடியான வாக்குகள் 5,68,924, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 15,519, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 5,84,443, பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் 7,05,772. ஊவா மாகாணம் பதுளை மாவட்டத்துக்கான மொத்தமான தேர்தல் முடிவு இது. மீண்டும் ஒரு முறை அறிய தருகிறோம்.
Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகள் 2,19,674, அனுரகுமார திசாநாயக்க 1,97,283, ரணில் விக்ரமசிங்க 1,15,138, NamalRajapaksa 13,869. இந்த மாவட்டத்தில் மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் 7,05,772, அளிக்கப்பட்ட வாக்குகள் 5,84,443, செல்லுபடியான வாக்குகள் 5,68,924, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 15,519. அது ஊவா மாகாணம் பதுளை மாவட்டத்திற்கான மொத்த தேர்தல் முடிவு.
இப்பொழுது மாகாண ரீதியாக மாவட்ட ரீதியாக எங்களுக்கான தேர்தல்கள் கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கான மாவட்டங்கள் எண்ணிக்கை அதிகளவாக இருந்த பொழுதும் தேர்தல் மாவட்டமாக 22 மாவட்டத்தை கணித்திருக்கிறார்கள். அதில் தபால் மூலமான வாக்கெடுப்புகள் 21 மாவட்டத்தில் கிடைக்கப்பெற்றது. இறுதியாக ஒரு மாவட்டத்தில் கிடைக்கப்பெற்றது கொஞ்சம் சர்ச்சைக்குள்ளாக இருந்தது. தற்பொழுது 22 மாவட்டங்களுக்கான தொகுதி வாரிகளான எண்ணிக்கை முடிவடைந்து மொத்த எண்ணிக்கை அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையாளர் தெரிவித்திருந்தார், எங்களுக்கு பெர்சன்டேஜ் அடிப்படையில் விகிதாசாரத்தின் அடிப்படையில் Sajith Premadasa மற்றும் அனுரகுமார திசாநாயக்க என்ற இரு வேட்பாளர்களை தவிர ஏனையவர்களை நாங்கள் வெளியில் அனுப்பி இந்த இருவருக்கான விருப்பு வாக்குகளை எண்ண தயாராக இருக்கிறோம் என்று. அந்த வாக்குகள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. மிகப்பெரிய தேர்தல் தொகுதிகளாக இது இருப்பதனால் அது கொஞ்சம் கடினமான விடயம். இரண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்குகளை அதை தனி செய்து அதை எண்ணுவது என்பது இன்னும் ஒரு நாளுக்கான வேலை திட்டமாக அதிகரிக்கப் போகிறது இல்லையா சஜாத்?
ஆமாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் அது எவ்வாறு அமைய போகிறது என்பது. தற்போது மற்றொரு மாவட்டத்திற்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது கேகாலை மாவட்டத்துக்கான தேர்தல் முடிவு. கேகாலை மாவட்டத்துக்கான முடிவுகளாக அமைய பெற்றிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் 2,47,179, Sajith Premadasa 1,85,930, ரணில் விக்ரமசிங்க 1,06,510, NamalRajapaksa 11,722. இந்த மாவட்டத்தில் மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் 7,09,622, அளிக்கப்பட்ட வாக்குகள் 5,81,557, செல்லுபடியான வாக்குகள் 5,69,679, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 11,878. அது சபரகமுவ மாகாணம் கேகாலை மாவட்டத்திற்கான மொத்த தேர்தல் முடிவு. மீண்டும் அந்த முடிவை உங்களுக்காக அறிய தருகிறோம்.
அனுரகுமார திசாநாயக்க 2,47,179 வாக்குகள், Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகள் 1,85,930, ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் 1,06,510, NamalRajapaksa பெற்றுக்கொண்ட வாக்குகள் 11,722. செல்லுபடியான மொத்த வாக்குகள் 5,89,675, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 11,878, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 5,81,587, பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் 7,09,622. அது சப்ரகமுவ மாகாணம் கேகாலை மாவட்டத்திற்கான மொத்த முடிவாக இருக்கிறது.
அடுத்தடுத்தும் தொடர்ச்சியாக தொகுதி வாரியையும் தாண்டி மாவட்ட ரீதியான முடிவுகளும் உங்களுக்காக உடனுக்குடன் வந்து சேரும் என்பதையும் உங்களுக்கு அறிய தருகிறோம். அடுத்து அடுத்து உங்களுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற உங்களுடைய மாவட்டத்தில் எவ்வாறான ஒரு தேர்தல் முடிவு கிடைக்கப் போகின்றது என்ற எதிர்பார்ப்பு உங்கள் அனைவருக்கும் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரியான முடிவுகளை உங்களுக்காக நாங்கள் தந்து கொண்டிருப்போம். அடுத்தபடியாக கம்பஹா மாவட்டத்திற்கான தேர்தல் முடிவொன்றும் தற்சமயம் வந்து கொண்டிருக்கிறது. கிடைத்தவுடன் உடனுக்குடன் உங்களுக்கு அறிய தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
உண்மை செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி காலை 7 மணிக்கு ஆரம்பமாகிய வாக்குப்பதிவுகள் மாலை 4 மணியோடு நிறைவு செய்யப்பட்டது. 4 மணி என்றால் 4 மணிக்கு முன்பதாக வந்தவர்கள் எல்லாம் அவர்கள் வாக்குப்பதிவு செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இன்னென்னார் வாக்குப்பதிவு செய்ய முடியாது, இவர்களுக்கான அனுமதி கிடையாது. வாக்குப்பதிவு செய்யும் பொழுது உங்களுடைய அடையாள அட்டை எவ்வாறு உறுதிப்படுத்த வேண்டும் போன்ற விழிப்புணர்வுகளை ஏற்கனவே பதிவு செய்திருந்தார்கள். பிரதான வேட்பாளர்களுக்கான வாக்கு எப்படி அளிக்க வேண்டும், உங்களுடைய விருப்பு வாக்குகள் எவ்வாறு போய் சேர வேண்டும், நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக எவ்வாறு எவை மாறுகின்றன என்பதை பற்றியும் அழகாக தெளிவாக நாங்களும் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். சமூக ஊடகங்களினூடாக பல்வேறுபட்ட தகவல்களும் பகிரப்பட்டிருந்தன. அந்த வகையில் உங்களுடைய உரிமை, உங்களுடைய கடமையை நிறைவேற்றி இருக்கிறீர்கள். இப்பொழுது அந்த கடமைக்கான முடிவுகள் தான் வெளிவந்த கொண்டும் இருக்கிறது. மாவட்ட ரீதியான மற்றும் ஒரு தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
அது கம்பஹா மாவட்டத்திற்கான தேர்தல் முடிவு. அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் 8,09,410, Sajith Premadasa 3,49,550, ரணில் விக்ரமசிங்க 2,16,028, NamalRajapaksa 41,193. இந்த மாவட்டத்தில் மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் 18,81,129, அளிக்கப்பட்ட வாக்குகள் 14,87,770, செல்லுபடியான வாக்குகள் 14,58,389, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 29,381. இது கம்பஹா மாவட்டத்திற்கான மொத்த தேர்தல் முடிவு. அதனை மீண்டும் உங்களுக்காக அறிய தருகிறோம்.
அனுரகுமார திசாநாயக்க 8,09,410 வாக்குகள், Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகள் 3,49,550, ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் 2,16,028, NamalRajapaksa பெற்றுக்கொண்ட வாக்குகள் 41,193. அது மேல் மாகாணம் கம்பஹா மாவட்டத்துக்கான மொத்த தேர்தல் முடிவு. செலுத்தப்பட்ட மொத்த வாக்குகள் 14,58,389, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 29,381, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 14,87,770, பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் 18,81,129. இது மேல் மாகாணம் கம்பஹா மாவட்டத்துக்கான தேர்தல் முடிவாக இருக்கிறது.
தேர்தல் முடிவுகளை நாங்கள் உடனுக்குடன் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். உடனுக்குடன் முந்திக் கொண்டு என்பதை தாண்டி முறையான உறுதிப்படுத்தப்பட்ட முடிவுகளையே வழங்கிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் POTV இலக்கம் 109 ஊடாகவும் கேபிட்டல் FM மற்றும் கேபிட்டல் டிவி கேபிட்டல் செய்தி பிரிவின் சமூக ஊடகங்களினூடாக இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம் சிறிய இடைவெளியின் பின்.
A vote for change. A vote for the future. Presidential Election 2024.
கேபிட்டலின் சிறப்பு தேர்தல் ஒளிபரப்பிற்கு அனுசரணை வழங்கியது.
தனிகம தங்கக்கடன் நிலையங்களில் பவுன் ஒன்றுக்கு அதிக பணம். நாடெங்கிலும் உள்ள கிளைகளில் நம்பிக்கையான சேவை.
சூப்பர் போல் அபிவிருத்தி லுத்தர் சபையிடமிருந்து.
வெனிவேல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
அதுதான் யோசிக்கிறேன், தங்க கடன் எடுக்கிறது எப்படின்னு தானே.
தனிகம தங்கக்கடன் நிலையங்களில் பவுன் ஒன்றுக்கு அதிக பணம். நாடெங்கிலும் உள்ள கிளைகளில் நம்பிக்கையான சேவை.
கலீன்.
பரந்த உலகில்
விரிந்த அறிவை
விரைவாக அகிலம் முழுவதும்
பறைசாற்றி அறை கூவும்
கேபிட்டல் டிவி செய்திகள்.
நொடிக்கு நொடி நிகழும் உலக நடப்புகளை
உங்கள் உள்ளங்கைகளில் கொண்டு வரும் கேபிட்டல் டிவி செய்திகள்.
மதியம் 12:30,
மாலை 7:30
மற்றும் இரவு 10 மணிக்கு
கேபிட்டல் செய்திகள். மெய்ப்பொருள் காண்பதறிவு.
ஸ்போர்ட்ஸ்னா எல்லாருக்குமே பிடிக்கும். சிலருக்கு அதுதான் வாழ்க்கையே.
சில பேருக்கு என்டர்டைன்மெண்ட் கூட சொல்லலாம். Cricket, football, netball, volleyball, hockey, car race,
இப்படி நிறைய ஸ்போர்ட்ஸ் அப்டேட்டோட சொல்ல நாங்க ரெண்டு பேரும், நான் ஜீவன்.
நான் கிருஷாந்தி, சாட்டர்டேஸ்ல ஈவினிங் 5 மணில இருந்து கேபிட்டல் டிவியின்
5:30 வரைக்கும் கேபிட்டல் ஸ்போர்ட்ஸ்.
ஒவ்வொரு நோக்கியோவிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
பரம்பரா சௌபாக்கியம் தரும் இயற்கையின் நறுமணம்.
அப்புறம் என்ன, இந்த வருஷமும் நம்ம ஊர் திருவிழாவை சிறப்பா செய்யறோம்.
சிவனாண்டி சொன்னா சரிதான் ஐயா.
சிவனாண்டே, ஒரு நிமிஷம், இந்த போஸ்ட் பாண்டி சொல்றதையும் கேளுங்க. நம்ம ஊர்ல திருவிழா நடத்துறது ஓகே, ஆனா அது ஊர் உலகத்துக்கு தெரியுற மாதிரி நடத்தணும். நம்ம திருவிழா Facebook லைவ்ல போகணும். நம்ம ஊர்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ரேடியோவில் அப்டேட் பண்ணணும். அப்படியே நம்ம திருவிழாவில் அங்க இங்க நம்ம ஊர் முழுக்க டிவியில லைவா காட்டணும். இதெல்லாம் நடக்கணும்.
போஸ்ட் பாண்டி சொல்றதும் சரிதானே?
அப்படின்னா என்ன செய்யணும்?
மிஸ்டர் சிவனாண்டே, அதுக்கு என்ன செய்யணும்னா,
உங்கள் ஊரில் இடம்பெறும் விழாக்கள், ஆலய உற்சவங்களை கேபிட்டல் FM, capital TV.